நானி நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா தன்னைத்தானே மறந்தேனே என்னை நானே கேட்கிறேன். நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா. ஒருவன் நினைவிலே உருகும் இதயமே இதோ துடிக்க, உலர்ந்த உதடுகள் தனிமை கவிதைகள் ஏதோ படிக்க, மதுவின் மயக்கமே உனது மடியில் இனிமே இவள்தான் சரணம் சரணம்.
இந்த பாடகரை பற்றி பேசாமல் ஒரு பாட்டு நிகழ்ச்சியை அல்லது வந்து ஒரு இசை குறித்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ண முடியாது. சின்ன குயில் சித்ரா அவர்கள். சின்ன குயில் சித்ரா அவர்கள் பற்றின ஒரு முக்கியமான தகவல், இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சித்ராமாவோட பாடலில் பார்த்தா நிறைய பாடல் வந்து மெலடி சாங் இருக்குது. அதில் அம்மாவோட பாடல் வந்து ரொம்ப வாய்ஸ் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். எஸ்பெஷலி சொல்லணுன்னா புன்னகை மன்னனில் ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், அந்த பாட்டை வந்து ரசிக்காத யாருமே இருக்க முடியாது. ஒரு பொண்ணோட ஏக்கம் அந்த பாட்டில் வந்து நல்லா நிறைஞ்சிருக்கும், வெளிப்படையாக இருக்கும்.
அப்படியே வெளிப்படையாக தெரியுது.
இளையராஜா சாரோட மியூசிக்கில் அந்த சாங் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
சித்ரா அவர்களுடைய பாடல்கள் அதெல்லாம் தாண்டி அவங்களோட ஹம்மிங் ஒரு மாதிரி ஒரு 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 நல்ல ஒரு ஃபீலை கொடுக்கும். ஆக்சுவலாக யாராவது ஒருத்தங்க அந்த ஹம் பண்ண முடியுமா?
ம், ஹா, ம், ம், ஆ, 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 ஆ.